ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kait coin staking பிளானில் நான் லைவாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,72,914 காயினுக்கு உண்டான 1 மந்த் ஸ்டாக்கிங் இன்கம்மை நான் வித்ட்ரா பண்ணேன். ஸோ வித்ட்ரா பண்ண காயின் என்னுடைய kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு வந்துடுச்சு. ஸோ இப்போ நான் என்னுடைய kairaa exchange app உள்ள போயிட்டு கீழே வந்து ஹோம், ட்ரேட், ஆர்டர்ஸ், வாலெட் இருக்குதுங்களா, அந்த வாலெட்டை நான் கிளிக் பண்ணி மேலே வந்து ஃபியாட் கிரிப்டோன்னு இருக்குதுங்களா, நான் கிரிப்டோ கொடுக்குறேன். கிரிப்டோ கொடுத்தோடனே ஹைட் ஜீரோ பேலன்ஸ் கொடுத்தீங்கன்னா என்னுடைய வாலெட்டில் 7163 காயின் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ இதை வந்து செல் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ செல் பண்ணுறதுக்கு கீழே வந்து ஹோம்க்கு பக்கத்தில் ட்ரேட் இருக்கா, ஸோ அந்த ட்ரேடில் போயிட்டு மேலே வந்து 3 பேர் இருக்கும், INR, USD, கைட்னு இருக்கும். ஸோ நான் INR பேரில் kait காயினை செல் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு நான் ஃபஸ்ட்டு kait slash INRஐ choose பண்ண உடனே கீழே வந்து பை செல்னுக்குதுங்களா, செல் பண்ண போகிறதால நான் இப்போ செல் கொடுக்குறேன். ஸோ இப்போ என்னுடைய காயின் எவ்வளோ இருக்குன்னா மேலே பாருங்கள் 7163 காயின் இருக்குது. ஸோ நான் அதை அப்படியே டைப் பண்ணிக்கிறேன். ஸோ ப்ரைஸ் வந்து 7873 இருக்குது. நான் 787 அப்படின்னு போட்டுட்டு இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், கீழே பாருங்கள் ஃபீஸ் 0.2% ஃபீஸ் போகும், TDS வந்து 1% போகும். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ அமௌண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 19,963 ரூபாய் 28 பைசாவில் 0.2% ஃபீஸ் போயிட்டு TDS 1% போயிடும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், செல் கொடுக்குறேன். ஸோ செல் கொடுத்த உடனே பார்த்தீங்கன்னா என்னுடைய ஆர்டர் வந்து ஸோ ப்ளேஸ் ஆகுதான்னு பாருங்கள். ஆர்டர் பிளேஸ் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடுச்சு. ஸோ இப்போ புக்கில் போய் பார்க்கலாம். ஸோ ட்ரேட்ஸில் போய் பார்க்கலாம். ஸோ என்னுடைய ஆர்டர் வந்து ஆர்டர்ஸ் ஓப்பன் ஆர்டர்ஸில் இல்லை, க்ளோஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ பாருங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்திருக்குது, எந்த ப்ரைஸில் எல்லாமே இங்கே தெளிவாக இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஓப்பன் ஆர்டர்ஸில் இல்லை. இப்போ என்னுடைய INR பேலன்ஸில் போய் பார்க்கலாம். கீழே வந்து பாருங்கள் ஹோம், ட்ரேட், ஆர்டர்ஸ், வாலெட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ ஃபியாட்டில் பாருங்கள் 19,726 ரூபாய் வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை நான் வந்து ஆப்பில் வந்து லைவாக வித்ட்ரா பண்ண போகிறேன் என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு. ஓகேங்களா? 19,726 ரூபாய். இப்போ இங்கே டெபாசிட் வித்ட்ரா இருக்குங்களா? ஸோ நான் என்ன பண்ண போகிறேன், வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ வித்ட்ரா கொடுத்தோடனே OTP போகும். ஸோ என் OTP enter பண்ணணும். ஸோ மெயில் OTP போட்டதுக்கப்புறம் SMS வரும், SMS OT enter பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபண்ட் பாஸ்கோடு சொல்லிட்டு 6 டிஜிட் நம்பர் இருக்கும். இந்த kairaa எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறப்ப நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருப்போம், அதை நம்ம என்ட்ரு பண்ணணும். ஸோ இப்போ நம்ம என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் நாம் இப்போ எவ்வளோ அமௌண்ட் நாம் வித்ட்ரா பண்ண 19,726 ரூபாய் நம்ம வித்ட்ரா பண்ண போகிறோம். பேங்க்குன்னு இருக்குதுங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த பேங்க்கை கிளிக் பண்ண இங்கே வந்து டிஃபால்ட்டாக இருக்கும். நீங்கள் ஆல்ரெடி குரோமில் போயிட்டு உங்களுடைய kairaa எக்ஸ்சேஞ்சை லாகின் பண்ணி பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணுறப்ப நீங்கள் என்ன பேங்க் கொடுத்தீங்களோ அது இங்கே ஷோ ஆகலை. நீங்கள் டச் பண்ணிங்கன்னா நீங்கள் பேங்க் வெரிஃபிகேஷன் வந்து குரோமில் போய் நீங்கள் சப்மிட் கொடுத்துட்டு வெரிஃபிகேஷன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இங்கே டச் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேங்க்குமே நான் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். என்னுடைய இப்போ ஸ்டேட் பேங்க்கில் நான் என்ன பண்ண போகிறேன், வித்ட்ரா பண்ண போகிறேன் 19,726 ரூபாய். ஓகேங்களா? ஸோ நோட்ஸ்ன்ற இடத்துல என்ன பண்ணுறேன், என்னுடைய நேம் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் வந்து வித்ட்ரா கொடுக்குறேன். ஸோ பாருங்கள், order place successfully, your withdraw will be credited within 7 to 14 working days. So every month once ஒரு முறை நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஒரு ஜென்யூனான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்னா அது கைராவோட இந்த kait coin staking platform தான். ஸோ ஏன்னு கேட்குறீங்கன்னா, ஸோ ஜென்யூனாக 3% to 4.5% வரைக்கும் 570 நாளாக கொடுத்து நான் ஜாயின் பண்ணது டேட்டில் மட்டும் சொல்கிறேன், 19,716 ரூபா, 10 ரூபா டிரான்சாக்ஷன் ஃபீஸ் போக 19,716 ரூபாய் எனக்கு என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் கிரியேட் ஆக போகுது. ஸோ 3 to 4%, 3 to 4.5% கொடுக்குற ஜென்யூனான ஒரு கிரிப்டோவில் இருக்கிற ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்னா அது நம்மளுடைய ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்னா kait காயினோட இந்த ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் தான். ஸோ லைவாக நான் காலையில் ஃபஸ்ட் அப்லோட் பண்ணுற வீடியோவில் யாரையுமே ரெஃபர் பண்ணாமல் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணதுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம்மை ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்லேருந்து kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு எப்படி வித்ட்ரா பண்ணுதுன்றத லைவாக நான் உங்களுக்கு காமிச்சேன். ஸோ இப்போ அப்படி ரிசீவ் ஆன எக்ஸ்சேஞ்சில் ரிசீவ் ஆன kait காயினை எப்படி செல் பண்ணி ஐஎன்ஆராக நம்மளுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரா பண்ணுறதுன்றது நான் லைவாக உங்களுக்கு காமிச்சிட்டேன். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு எந்த சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணலாம். என்னுடைய நம்பர் 9025465375. coin marketcapல் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு crypto currency, own crypto exchange வச்சிருக்கிற ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம், ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகாமல் டெக்ஸ்டேட் எக்ஸ்சேஞ்சிலும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு kait காயின் தான் நம்மளுடைய கிரிப்டோ கரன்சியான இந்த kait coin. So FIU register crypto எக்ஸ்சேஞ்சான coin nation எக்ஸ்சேஞ்சிலும் listing ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. So project based staking platform பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ராஜெக்ட் லைவாக இருக்குன்னா, விபேன்ற ப்ராஜெக்ட் ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. பிக்னவ் கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி ஆன்லைன் ஷாப்பிங் பண்ண முடியுன்றதை ப்ரூஃப் பண்ணது நம்மளுடைய இந்த பிக்னவுன்ற ப்ராஜெக்ட் தான். அதுவும் ப்ளே ஸ்டோரில் லைவாக இருக்குது. இப்போ ரீசண்டாக லான்ச் பண்ண சோலார் NFT project, உலகத்திலேயே விர்ச்சுவல் என்எஃப்டிக்கு ஈக்குவலான பிசிக்கல் அசட் கிரியேட் பண்ண ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய கைராவோட இந்த kait coin தான். ஸோ நல்ல ஒரு ப்ராஜெக்ட். அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் நிறைய வருது. கைராவோட OTT platform, square feet NFT, so நிறைய பார்த்தீங்கன்னா ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக வந்துனே இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட் பார்த்து தான் நானே உள்ளே வந்தேன். ஒரு kait காயினை பயன்படுத்தி டிஎன்ஏபி பில் பே பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணது நம்மளுடைய இந்த விபிஎன்ற ப்ராஜெக்ட் தான். கேஸ் பில் பே பண்ணலாம், மொபைல் ரீசார்ஜ் பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் இந்த kait காயினை யூஸ் பண்ணியே பண்ணலாம். ஸோ நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம். என்னுடைய இந்த kait coin staking பிளாட்ஃபார்மில் எனக்கு கீழே நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னுடைய kait காயின்ஸ் ஸ்டாக்கிங்கோட சைனப் ரெஃபரல் லிங்க் நான் கீழே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். அதை நீங்கள் கிளிக் பண்ணி சைனப் பண்ணிக்கிங்க. சைனப் பண்ணிவிட்டு நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான அனைத்து சப்போர்ட்டும், எப்படி KYC submit பண்ணுறது, எப்படி வந்து kairaa எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, KYC அதில் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது, பேங்க் வெரிஃபிகேஷன் எப்படி பண்ணுறது, எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இந்த டிஸ்கிரிப்ஷனில் கீழே, இந்த வீடியோவில் இருக்க கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய kait காயினோட staking sign up referral link இருக்குது. Step 1, அதாவது எப்படி அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், KYC எப்படி சப்மிட் பண்ணணுன்றது உட்பட. செகண்ட் வீடியோவாக ஸ்டெப் 2வில் பார்த்தீங்கன்னா எப்படி kait காயினை வாங்கணும், INR deposit பண்ணி எப்படி வாங்கி ஸ்டாக்கிங் பண்ணணுன்றத ஸ்டெப் 2வாக அதுக்கும் ஒரு வீடியோ லிங்க், ரெண்டு வீடியோவோட லிங்க்கும் நான் கொடுத்துக்கிறேன், பாருங்கள். உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு கீழே நீங்கள் சைன் அப் பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். என்னுடைய நம்பர் 9025465375, இதான் என்னுடைய WhatsApp நம்பரும். Okay friends, thank you. ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் நான் லைவாக வித்ட்ரா பண்ணி காமிச்சிட்டேன். இதுக்கு அப்புறமும் நீங்கள் வந்து அதிகமான ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குற பிளாட்ஃபார்ம் தான் உங்களுக்கு தேவைன்னா ஹைலி ஹைலி ரிஸ்க். நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், 3% to 4.5% கொடுக்குற இந்த பிளாட்ஃபார்ம் நான் ஜாயின் பண்ண டேட்டில் இருந்து மட்டும் சொல்கிறேன், 570 நாள் எனக்கு பர்ஃபெக்டாக எவ்ரிடே நைட்டு 12:15க்கெல்லாம் ஸ்டாக்கிங் இன்கம் வந்துடும். இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட. மினிமம் 500 kait coin வந்தால் நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். மினிமம் ஸ்டாக்கிங் பார்த்தீங்கன்னா 3000 kait காயின் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். Okay friends, thank you.